அனைவருக்கும் வணக்கம். நான் கார்த்திக், மாவட்ட செயலாளர், கோவை மாநகர் மாவட்ட திமுக. மாண்புமிகு கழகத் தலைவர், திராவிட மாடல் அரசினுடைய முதலமைச்சர், தமிழ்நாட்டினுடைய வரலாற்றில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டிலிருந்து பொன்னான திட்டங்களை எல்லாம், வளர்ச்சி பணிகளை எல்லாம் தமிழ்நாட்டிலே செயல்படுத்தி பொற்கால ஆட்சி நடத்தி வருகின்ற மாண்புமிகு கழகத் தலைவரின் ஆணைக்கிணங்க முத்தமிழறிஞர் செம்மொழி காவலர் தலைவர் கலைஞர் அவர்களின் நூற்றாண்டு விழா கடந்த ஆண்டு மிகச்சிறப்பான முறையில் கோவை மாநகர் மாவட்டம் முழுவதும் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டன. அதனுடைய தொடர்ச்சியாக தலைவர் கலைஞரின் நூற்றாண்டு நிறைவு விழா நிகழ்ச்சியாக தளபதி இரத்த தான இயக்கத்தின் மூலமாக கோவை அரசு மருத்துவமனைக்கு இரத்த தானம் வழங்கக்கூடிய நிகழ்ச்சி வருகின்ற இருபத்தி ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை காலை எட்டு மணி அளவில் கோவை சிங்காநல்லூர் வரதராஜபுரம் சாய் விவேகா திருமண மண்டபத்தில் நடைபெறவுள்ளது. அந்த நிகழ்ச்சியிலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அனைத்து நிர்வாகிகளும், இளைஞரணியை சார்ந்தவர்களும், இளைஞர் பெருமக்கள், மாணவர்கள், சமூக ஆர்வலர்கள் அனைவரும் பெரும் திரளாக அந்த அரசு மருத்துவமனைக்கு ரத்த தானம் வழங்கக்கூடிய அந்த இனிய விழாவிலே பங்கேற்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அன்பு தலைவர் தளபதி அவர்களின் வேண்டுகோளுக்கு இணங்க நடைபெறுகின்ற தலைவர் கலைஞர் அவர்களின் நூற்றாண்டு நிறைவு விழா நிகழ்ச்சி என்பது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்ச்சி.
தலைவர் கலைஞர். அவர் நாயகர் மட்டுமல்ல,
தலைவர் கலைஞர் அவர்கள் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக பத்தொன்பது ஆண்டு காலம் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பணியாற்றி இருக்கிறார்.
நாயகர்.
மக்களுக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிறார்.
இந்த பூமி பந்தில் வாழ்ந்திருந்தார்.
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவராக ஐம்பது ஆண்டு காலம் இந்த இயக்கத்தை முன்னெடுத்து பல்வேறு வெற்றிகளை, பல்வேறு சாதனைகளை படைத்திருக்கிறார். தலைவர் கலைஞர் அவர்கள் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக, எதிர்க்கட்சி தலைவராக, பொதுப்பணித்துறை அமைச்சராக அவர் செயல்பட்டிருக்கிறார்.
வரை
அது மட்டுமல்ல, தமிழ்நாட்டினுடைய சட்டப்பேரவை வரலாற்றில் சுமார் அறுபது ஆண்டு காலம் இதுவரை எந்த தலைவருமே இல்லாத வகையில் அறுபது ஆண்டு காலம் தமிழ்நாட்டினுடைய வரலாற்றில் சட்டப்பேரவை உறுப்பினராக இருந்து தலைவர் கலைஞர் செயல்பட்டிருக்கிறார். பல பிரதமர்களை உருவாக்குவதற்கு, தேர்வு செய்வதற்கு காரணமாக இருந்தவர் தலைவர் கலைஞர். பல ஜனாதிபதிகளை தேர்வு செய்வதற்காக அதற்கு காரணமாக இருந்தவர் தலைவர் கலைஞர். இப்படிப்பட்ட ஒரு மகத்தான தலைவருக்கு நாம் இன்றைக்கு விழா எடுத்துக் கொண்டிருக்கின்றோம். தலைவர் கலைஞரின் நூற்றாண்டு நிறைவு விழாவினை முன்னிட்டு இந்த இரத்த தான முகாம் நடைபெறுகிறது. இரத்த தான முகாம் கோவை மாநகர் மாவட்ட திமுக சார்பிலும் தளபதி இரத்த தான இயக்கத்தின் சார்பிலும் நடைபெறுகிறது. தளபதி இரத்த தான இயக்கம் என்கின்ற அமைப்பு இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு கோவை மாநகரத்தில் பீளமேடு பகுதியில் உருவாக்கப்பட்டது. அந்த தளபதி ரத்த தான இயக்கத்தின் சார்பில் ஆண்டுதோறும் இரண்டு முகாம்களை தொடர்ந்து நாங்கள் நடத்தி வருகின்றோம். அதாவது தலைவர் கலைஞரின் பிறந்தநாள் விழா, தலைவர் தளபதி அவர்களுடைய பிறந்தநாள் விழா, அதே போலவே இளைஞர்களின் எழுச்சி நாயகன் அன்பிற்கினிய சகோதரர் எங்களது இளைய தலைவர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்தநாள் விழா, இந்த மூன்று விழாக்களுக்கும் இன்றைக்கு தொடர்ந்து நாங்கள் வந்து ரத்த தான முகாம்களை நடத்தி வருகின்றோம். நாங்கள் நடத்துகின்ற ரத்த தான முகாமில் கோவை அரசு மருத்துவமனைக்கு தான் நாங்கள் ரத்தங்களை தானமாக வழங்கி வருகின்றோம். பல்லாயிரக்கணக்கான இளைஞர்களும் மாணவர்களும் அந்த ரத்த தானம் செய்வதற்கு ஆர்வத்தோடு அந்த நேரத்தில் வருகின்றார்கள். அது மட்டுமல்ல, ரத்த தான முகாம்கள் மட்டுமே நாங்கள் நடத்துவது எங்களது நோக்கம் அல்ல. தளபதி ரத்த தான இயக்கத்தின் சார்பில் தினந்தோறும் எப்ப வந்து கோவையில் இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனையாக இருந்தாலும் சரி, தனியார் மருத்துவமனையாக இருந்தாலும் சரி, யாருக்காவது அவசர சிகிச்சைக்கு ரத்தம் தேவைப்படுகிறது என்று சொன்னால் எங்களது அமைப்பிற்கு கோவை மாநகர் மாவட்ட திமுகவிற்கு தொலைபேசியில தொடர்பு கொண்டால் உடனடியாக நாங்கள் ரத்தம் கொடுத்துட்டு இருக்கிறோம். இளைஞர்களையும் மாணவர்களையும் அனுப்பி இப்படி வந்து தினந்தோறும் ரத்த தானங்களை செய்து வருகின்றோம். அப்படிப்பட்ட உன்னதமான செயல் கோவை மாநகர் மாவட்ட திமுக சார்பில் தொடர்ந்து செய்து வருகின்றோம். ஆகவே இந்த ரத்த தானத்தில் பொதுமக்களிடத்தில் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காகவும் மக்களுக்கு உதவி செய்வதற்காகவும் இந்த பணிகள் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அதனுடைய தொடர்ச்சியாக இந்த விழா வருகின்ற சனிக்கிழமை இருபத்தி ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெறவிருக்கிறது. அந்த விழாவிற்கு கோவை மாநகர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து இளைஞர் பெருமக்களும் மாணவர்களும் சமூக ஆர்வலர்களும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அனைத்து நிர்வாகிகளும் பெரும் திரளாக பங்கேற்க வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.